இந்த நாட்டில் ஏர்போர்ட் இல்லை. இந்த மொழிதான் பேச வேண்டும் என்று அதிகாரப்பூர்வமாக சொல்லப்படவில்லை. அதே போல புழக்கத்தில் எந்த ரூபாய்தான் பயன்படுத்த வேண்டும் என்றும் சொல்லப்படவில்லை. இருந்தாலும் ஐரோப்பாவில் மிக மிக செல்வ செழிப்பான நாடு என்று சொல்லப்படுகிறது. இங்கிலாந்து நாட்டின் அரசரை விட இந்த நாட்டின் இளவரசர் பணக்காரர். சுவிட்சர்லாந்து என்று நினைக்கிறீர்களா? இல்லை. இந்த நாட்டில் இருக்கும் மக்களுக்கு வேலை செய்ய வேண்டும் என்ற அவசியமே இல்லை. ஏனெனில் அவர்களுடைய எதிர்காலத்துக்கு தகுந்த எல்லாமே அவர்களிடம் இருக்கிறது. அவர்களின் விருப்பம் என்னவோ அதுபோல வாழ்ந்து கொள்ளலாம். குறைந்த வரி, அயல் நாட்டு கடனும் இல்லை. சப்தமிடுவதோ அக்கம் பக்கத்தாருக்கு தொந்தரவு கொடுப்பதோ அனுமதி இல்லை. ஒவ்வொரு வீட்டாரும் பரஸ்பர மரியாதையுடன் நடந்து கொள்கிறார்கள். குற்றம் என்பது மிகவும் கடுகளவுதான் இருக்கிறது. எந்த ஒரு வீட்டின் கதவும் மூடப்படுவதே இல்லை, பூட்டப்படுவதும் இல்லை. வெறும் ஏழே ஏழு பேர்தான் ஜெயிலில் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர்கள் தேவைப்பட்ட உணவையும் அளிக்கிறார்கள். முழு நாட்டிற்கும் நூறு போலீஸ் அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஏறக்குறைய முப்பதாயிரம் மக்கள் மட்டுமே இந்த நாட்டில் இருக்கிறார்கள். அமெரிக்கர்களை விட இங்கே உள்ள மக்களுக்கு ஐந்து மடங்கு மேலாக கிடைக்கிறதாம். ஜெர்மனியிலிருந்தும் ஆஸ்திரியாவிலிருந்தும் தகவல் தொடர்புகளை மேற்கொள்ள சர்வீஸ் ஸ்டாஃப் அடிக்கடி வந்து போகிறார்கள். இந்த நாட்டின் பெயர் என்ன தெரியுமா? LIECHTENSTEIN. L I E C H T E N S T E I N. Liechtenstein என்றும் சொல்லலாம். ஏனெனில் இந்த நாட்டை பற்றி சொல்லும் பொழுது நமக்கே பிடிக்கிறதல்லவா?